நீ விசுவாசிக்கல. எதை தான் விசுவாசிக்கிற தெரியுமா? சும்மா பேரு கிறிஸ்தவனா இருக்கிற, பேரு கிறிஸ்தவனா இருக்கிற, பேருக்கு ஊழியம் செய்யறேன்னு சொல்ற, பேருக்காகத்தான் பண்றே தவிர அப்ப எப்படி தேவனுடைய கிருபனால ஆண்டவர் சொல்றார், விசுவாசம் என்பது என்ன? விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதி. கரங்களை தட்டி அல்லேலூயா. நம்பப்படுகிற உறுதி, உறுதி, உறுதி தன்மை. விசுவாசம் என்பது என்னது? நம்பப்படுகிற ஒரு நம்பிக்கை. அவர் மேல என்ன நடந்தாலும். இதுக்கு ஒரு சாட்சி யார் சொல்ல முடியும்? வேதத்துல யார சொல்ல முடியும்? யோபோ யோபையாவை எடுத்துக்கலாமா? எடுத்தா நல்லா இருக்குல்ல. அவரை தவிர வேற யாரை எடுக்க முடியும் சரித்திரத்துல? உத்தமனும் சன்மார்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனாய தாசனாகிய யோபு போல பூமியில ஒருவரும் இல்லை என்று சொல்லி அண்ட சராசரம் படைத்த ஆண்டவராகிய எம்பெருமான் சாட்சி பெற்ற ஒரு மனிதனை கூடினான், கூறுகிறான். வியாதி பலவீனம், பத்து பிள்ளை செத்து போச்சு, பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டா, வியாதி விட்டுட்டாரா? ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர்.